அவர்கள் அந்த விருதினை அவருக்கு வழங்குவார்கள்.
வணக்கம். நம்ம வரதராஜன் பேசும்போது சொன்னார், டிஃபன் காஃபி கொடுத்து அழைக்கக்கூடிய ஒரு ட்ராமா ஃபெஸ்டிவல்லாம் பாரதி. நிஜமாவே ஆக்சுவலாக வெளியில் நான் என்டர் பண்ணும்போது ஸ்வீட்டு, காரம், காஃபி மூணும் வச்சுருக்கு. அது சாப்பிட்டுட்டு பொண்ணை கூப்பிடுங்க அப்படின்னார் ஒருத்தர். இல்லை சார், நீங்கள் ட்ராமாவுக்கு வந்திருக்கீங்க, பொண்ணு பார்க்க வரல அப்படின்னு. சாதாரணமாக அரசியலில் தான் பிரியாணி கொடுப்பாங்க, ஆளை கூட்டின்னு வருவாங்கன்னு பேர். பட் இது ரொம்ப ஆச்சரியம். 2-3 நாள் ஆச்சுன்னா முந்தா நேத்தி மாதிரி நேத்திக்கு இல்லை அப்படிம்பாங்க. ட்ராமாவான இல்லை, இந்த வெண்பொங்கல் போட்டாங்க அன்னைக்கு, இது போட்டாங்க. அந்த அளவுக்கு இதை வந்து நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். இது அவங்களுடைய மிக பெருந்தன்மையான குணத்தை, திரு ராமசாமி அவர்களுடைய அந்த அசோசியேஷனுடைய அந்த ஹாஸ்பிட்டாலிட்டியை காட்டுறது. ஆனால் நம்ம ரசிகர்கள் இது ஏன் கிருஷ்ணகான சபால பண்ணல, ஆர்ஆர் சபால பண்ணல, மயிலாப்பூர் ஃபைனான்ஸில் பண்ணலன்னு ஆரம்பிச்சா பிரச்சனை. அன்றைக்கி அப்படி தான் எங்கள் ட்ராமா நடக்கிறது. ஒருத்தர் வந்தார், நேரம் உள்ளே போகிறார். சார் டிக்கெட். டிக்கெட்டா? என்ன டிக்கெட்லாம் கேட்குறீங்கன்னு. சார் டிக்கெட் வச்சு, டிக்கெட்லாம் ட்ராமாக்கு ஏன் டிக்கெட் வைக்கிறீங்க? அவர் ஃபைட் பண்ணுறார், நீ ட்ராமாவை எப்படி டிக்கெட் வைக்கலாம், எவ்வளோ டிக்கெட் அப்படின்னு. சார் 1755. என்னது 1000ஆ அப்படிங்கிறார். அவர் ஏதோ இந்த காலக்கப்பலில் கிளம்பி மாறி வந்த மாதிரி. அப்புறம் உங்களால் என்ன முடியும்னா, நான் ஏதோ ஒரு ரூபா 2 ரூபா இருக்கும் சார். சிக்னல் பிச்சைக்காரன் கூட 10 ரூபாய்க்கு கீழே வாங்க மாட்டேன்றான். என்ன நீங்கள்? எனக்கு என்னன்னு சொன்னால், எந்த ஒரு கலையும் இலவசமாக கொடுக்கும்போது அதனுடைய மரியாதையை இழந்துவிடக்கூடாது என்பதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அதுபோல தான். ஆனால் அதுக்காக இது செய்யறது தப்பு அதெல்லாம் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி இது பண்ணலாம். ஆனால் அதே போல் இது ஒரு ப்ரொஃபஷனலாக இன்னொன்று நடக்கும்போது அங்கே வந்து அதை ஏன் நீ காசு கொடுத்து பண்ணுறேன்னு கேட்குறது அவ்வளோ சரியான ஒரு விஷயம் இல்லை. பட் இலவசமாக கொடுத்தால் கூட எது பிடிக்குமோ அதுக்குத்தான் ஜனங்க வருவாங்களே தவிர எல்லாத்துக்கும் வந்து உட்கார மாட்டாங்க. அது வந்து இன்னைக்கு மகேந்திர ட்ராமா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு அவார்டு கொடுத்த அன்னைக்கு போய் இது நியாயமா சார்னு போட்டிருக்காரு அவர்.
தற்செயலாக அமைஞ்சதா இல்லை என்ன தெரில. ஆனால் அதுக்கு முன்னாடி நல்லியே சொல்லிட்டார். இல்லை இல்லை,
இல்ல இல்ல, முன்னாடியே கொடுத்துருக்கணுமே, இது நியாயமா சார்? வேற ஒன்றும்.
அது அப்படின்னா ஓகே தான். ஏன்னா முன்னாடி நல்லி வந்து சொல்லிட்டு போயிட்டார், இது அத்தனைக்கும் காரணம் வரதராஜன் தான் அப்படின்னாரு. ஸோ எனக்கு டவுட்டு, வரதராஜன் வச்ச டைட்டிலா இல்லை மகேந்திர வச்ச டைட்டிலா? ஆனால் எங்களுக்குள்ள யாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லினஸ் உண்டு, பொறாமை கிடையாது. அவங்க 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 ட்ராமா. ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், மெட்ராஸில் வந்து 10 ட்ராமா ட்ரூப் இருக்கு, 12 தியேட்டர் இருக்கு, எதுக்கு சண்டை போடணும்? எல்லாரும் எங்கெங்க அவங்களுக்கு உண்டான இடம் இருக்கோ அங்கங்கே போட்டு போகிறாங்க, அவ்வளோதான். ஒரு இடம் இருந்து 5 பேர் இருந்தால் தானே முட்டி மோதி மியூசிக்கல் சேர் மாதிரி வரணும், அந்த அவசியமே இல்லை. அதே போல கடவுள் நமக்கு கொடுப்பதை யாரும் தடுத்துட முடியாது, கடவுள் தடுக்கிறதை யாருமே கொடுத்துட முடியாது. இதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். அது இருந்ததுன்னா போதும். நான் வந்து ஒரு டாக்டர் கே பாலச்சந்திரோட 1965 அந்த அவர் ஸ்டேஜ் பிளே போட்டதுலேருந்து, அப்போ வந்து ஸ்ரீகாந்த் அவர்கள், அவர் பேரும் எஸ்வி வெங்கட்ராமன் தான், எங்கள் அப்பா பேரும் எஸ்வி வெங்கட்ராமன் தான். அவர் வந்து அமெரிக்கன் எம்பசியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போது அவர் வந்து பாலச்சந்தர் சார் ட்ரூப்பில் நடிப்பார். ஸோ நான் அவரோட போயிடுவேன். ஆர்கெஸ்ட்ரா பீட்டில் வி குமார் பக்கத்தில் உட்காருவேன். என்னுடைய தொழிலே கலையே எல்லாமே இந்த ஆர்கெஸ்ட்ரா பிட்லேருந்து தான் ஆரம்பிச்சுது. நேரம் மேடைக்கு நான் வரவே இல்லை. அப்புறம் மேடைக்கு வந்தபோது லைட் ஆஃபில் மாத்திரம் நான் ஒர்க் பண்ணுவேன். அதற்கு பிறகு தற்செயலாக இந்த நடிகங்கிறது ஒரு 74க்கு அப்புறம் கிடைத்த ஒரு விஷயம். அதனால் பேசிக்கலி நான் ஒரு டெக்னீஷியன். நிறைய சமயத்தில் டைரக்டர் சார் படம் கூப்பிட்ட போது, நடிக்க கூப்பிட்ட போது கூட நிழல் நிஜமாக எடுத்து கூப்பிட்டு மேக்கப் டெஸ்ட் எடுத்தார் காலத்தால் 7:30 மணிக்கு. அப்புறம் எனக்கு இதெல்லாம் நடிக்கலாம் வராது சார், என்ன எதுக்கு சார் கூப்பிட்றீங்க அப்படின்ட்டேன். பின்ன எதுக்கு வந்து ஸ்டில் எடுத்துட்டேன்? இல்லை சார், நான் பாஸ்போர்ட் ஃபோட்டோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு. ஏன்னா கம்மநாடி காலங்காலத்தால் வந்து இப்படி பண்ணுற நீ அப்படின்னு திட்டுறார். இல்லை சார், நீங்கள் உங்களுக்கு ஷூட்டிங்கில் ரொம்ப கோபம் வரும், நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது திட்டினீங்கன்னா தவிரவும், நீங்கள் வந்து இந்த படத்துடைய ஷூட்டிங் வேறு ஹைதராபாத்துங்கிறீங்க, அங்கேருந்து என்னெல்லாம் நடந்து வர முடியாது சார், சரியாக இருக்காது. நான் இப்போ ஏதோ டைலாக் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். ஆக்டிங்லாம் வருமா இல்லையா? ஏன்னா ஒரு நடிப்பு என்பது நாம் டயலாக் பேசாத போது அடுத்தவர்கள் டயலாக் பேசும்போது சொல்லக்கூடிய ரியாக்ஷன் தான் ஒரு உண்மையான நடிப்புன்னு நினைக்கிறவன் நான். அது வந்து அது எல்லாருக்கும் வந்துடாது. சார் மிஸ்டர் ஜெகதீசன் அவர் ஓய்வு பெற்ற நீதிபதி சொன்ன மாதிரி இந்த அவார்ட்ஸ் எல்லாம் தகுந்த நேரத்தில் கொடுக்கப்பட வேண்டும். அது வந்து எப்படின்னா, அது வந்து ஒரு போனஸ் மாதிரி இருக்கணும், PENSIONமாதிரி இருக்கக்கூடாது.
காத்தாடி ராமமூர்த்தி கிடைச்சா கூட அவருக்கு போனஸ் தான், அவர் இன்னும் நடிச்சுன்னு தான் இருக்கார். இந்த இளைஞன் 83 வயசு ஆச்சுன்னா கூட நம்ப மாட்டாங்க யாரும். பட் ஆனால் அவரை பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். நமக்கா டிராமா முடிச்ச பிறகு எங்கே ஓலினி எங்கே ஓலினின்னு தான் தேட வேண்டியிருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் பாட்டுக்கு ட்ராமா வரார், இல்லைன்னா அங்கே பார்த்தா டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கார், கச்சேரியில் உட்காந்துருக்கார், எல்லா இடத்துலையும் எத்தனையோ ஸ்கூட்டரில் வேற போகிறார். அது ரொம்ப ரொம்ப அது ரொம்ப ஓவர். அது ஹெல்மெட் போட்டுக்கிறாரு, அது வேற விஷயம். பட் இது ரொம்ப ஆச்சரியம். அந்த அந்த மாதிரி இருக்கிற இது உண்மையான பேஷன் இருக்கிறவங்களால தான் இது பண்ண முடியுமே தவிர இதை ஒரு தொழிலாக நினைச்சா ஏதாவது ஒரு இடத்துல விட்டு போயிடுவாங்க. அது not possible. இன்னைக்கு வந்து ஒரு டிராமால கிடைக்கக்கூடிய வருமானம் என்பது சில பேருக்கு தான் வருமானம். அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், சார் இந்த போன வருஷம் எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா லாபம். அப்படியா, என்ன பண்ணீங்கன்னார். நான் ஒரு வருஷம் ட்ராமா போடவே இல்லையே அப்படின்னார். ஸோ ஒரு வருஷம் அவர் ட்ராமா போடாதனால அவருக்கு 10 லட்ச ரூபா லாபம். அந்த அளவுக்கு செலவழித்து கையை விட்டு பணத்தெல்லாம் கொடுத்து போடும்போது அப்படியெல்லாம் இருக்காங்க, இருந்தாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு டைரக்டர் கே பாலச்சந்தர்ங்கிறது இயக்குனர் சிகரம் அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் இதற்கு பிறகும் யாரும் வரப்போகிறது கிடையாது, இதற்கு முன்னாடியும் யாரும் கிடையாது. என்னுடைய பெருமையெல்லாம் என்னன்னா, அவர் ஷூட்டிங் நடத்திட்டு இருப்பார். அப்போ நான் போகும்போது லோ லைட்ஸ் ஆஃப் பண்ணு, நான் சேகர்கிட்ட பேசிட்டு வரேன் பார். அந்த மாதிரி ஒரு டெக்னீஷியனாக எனக்கு கொடுத்த மரியாதையை நான் ஒரு நடிகனான டே எங்கே நிற்கிறேன் நகர்ற இப்படி இங்கே லைட்டு வாங்க தெரியாது அப்படின்னு திட்டு வாங்கக்கூடாதுங்கிற ஒரு இது பயம் நமக்கு. அதனாலேயே நான் அந்த ஆக்டராக வரத்துக்கு ரொம்ப யோசித்தேன். நானும் கமலும் படங்கள் நாங்கள் வறுமை நிற சிவப்பு ட்ராலி தள்ளியிருக்கோம். அதில் எந்த கூச்சமும் கிடையாது. ட்ராலி தள்ளுறதுன்னு அது எவ்வளோ கஷ்டம், ட்ராலி தள்ளுறதுக்கு அவ்வளோ கஷ்டமான ஒரு வேலை. ஒரு டெக்னீஷியனாக இருந்து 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 தான் நான் வந்தேன். அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், ஒரு நாளைக்கு ஷூட்டிங் அங்கே போயிருக்கேன். சேகரிக்கு வா அப்படின்ட்டு, இங்கே வாக்கண்ணா அப்படின்னு கூப்பிட்டார். ஒருத்தர் ஓடி கிடுன்னு ஓடி வந்தார். இவனுக்கு நான் ரஜினிகாந்த்னு பேர் வச்சுருக்கேன், அந்த சிவாஜி ராவ்னு பேர், நீ இவனை ஸ்கூட்டரில் கூட்டின்னு போய் ஒரு ப்ரோக்ராம் பண்ணு, உன்னுடைய ரேடியோ ப்ரோக்ராமில் வரணும் ஆல் இண்டியா ரேடியோலன்னார். ஃபஸ்ட்டு டைம் ரஜினியை நான் ஸ்கூட்டரில் அழைச்சிட்டு வந்து என்னுடைய ரெக்கார்டிங் தேட்டரில் ரெக்கார்ட் பண்ணி தமிழ்நாட்டில் முதல் முதலாக ரஜினியுடைய குரலை விவித் பாரதியில் ஒலிபரப்பு செய்தது நான். அதற்குண்டான வாய்ப்பு கொடுத்து டைரக்டர் பாலச்சந்தர் 2 முறை நான் ஆல் இண்டியாவில் award, radio best radio programme award, ஒன்று தப்புத்தாளங்கள் படம், அப்புறம் இன்னொரு படம், 2 படத்துக்கும் இவர் டைரக்டருடைய படத்துக்கு தான் நான் அவார்டு வாங்கினேன். எதுக்காக எல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு எக்ஸ்ட்ராடனரியான டெக்னீஷியன் பாலச்சந்தர். நீங்கள் இன்னைக்கு அவர் படங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை அன்றைக்கி வேற ஆங்கிளில் பார்த்துருக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒவ்வொரு சீனும் ஒரு தனி டெலிஃபிலிம் மாதிரி இல்லை தனி சினிமா மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சீனும் அதுக்கு ஒரு இது இருக்கும், ஒரு ஃபினிஷ் இருக்கும். எக்ஸ்ட்ரானரியான படங்கள் லைஃப்பில் வந்து. ஆனால் என்னன்னா, ஒரு 15 வருஷம் முன்னாடியே எல்லாத்தையும் யோசிச்சுட்டார். ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க வேண்டியதை அவர் முன்னாடியே கொடுத்தார். அது வந்து நிறைய பேருக்கு ஒரு ஜெர்க்காக இருந்தது. ஐயோ எப்படி இது நடக்குமா நடக்காதா அந்த மாதிரியெல்லாம் சொன்னார். நல்லி சார் அவர்களை பற்றி சொல்லணும்னா, நான் இது வரைக்கும் இந்த 16வது இந்த award, life time achievement award வாங்கியிருக்கேன்னா அதில் கிட்டத்தட்ட 14 அவார்டு நல்லி சார் தான் எனக்கு மேடையில் கொடுத்துருக்கார். தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பெருமை என்னன்னா, உலகத்திலேயே டிசம்பர் மாதம் 3000 காட்சிகள் ஷோ, அது மியூசிக்கு, டான்ஸு, ட்ராமா எதுவாக இருந்தாலும் அதில் 2000 ஷோக்கு மேலே ஸ்பான்சர் பண்ணுற ஒரே ஒரு புரவலர் நல்லி அவர்கள். சாதாரணமாக பாருங்கள், ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன டீப்பாய் போட்டிருப்பாங்க. அந்த டீப்பாய் மேலே ஒரு ஷால் போத்திருந்துன்னா அது நல்லி வராருன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அவரை ஒரு ட்ரேடர், ஒரு பிஸ்னஸ் செய்கிறவர் வந்து ஒவ்வொரு வினாடியும் நமக்கு பணம் நினைக்கிறவர் வந்து இந்த செஞ்சுரியில கலைக்காக இவ்வளவு தூரம் உழைக்கக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து அத்தனை ரசிகர்களும் அவருடைய அந்த பிரேயர் அவரை வந்து 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வைத்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. கவிதாலயா கிருஷ்ணன் என்னுடைய ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. பார்க்க தான் அவ்வளோ அமைதியாக இருப்பான், வாயை திறந்து அவ்வளோ நக்கல், நம்ம அளவுக்கு தனியாக சொல்லிடக்கூடாது. கேஷுவலாக பேசும்போதே அப்படி ஒரு ரெண்டு அப்படி ஒரு குண்டு போட்டு போகிற மாதிரி போட்டே போகிறது. ஒருத்தருக்கு கவிதாலயா கிருஷ்ணன் அவர் என்னப்பா அப்படின்னு 2 புக்கு எழுதியிருக்காரு அவங்க அப்பாவை பற்றி. அந்த புக்கு கிடைச்சா வாங்கி படிச்சு பாருங்க. எக்ஸ்ட்ரானரியான ஒருவன் தன் தந்தைக்கு எப்படிப்பட்ட மரியாதை செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு பெரிய உதாரணம் கவிதாலயா கிருஷ்ணன். ஸோ கவிதாலயா பேர்லேயே நான் பிரேமாலயான்னு இருக்கும்போதே டைரக்டரோட பழக்கம். அதற்கு பிறகு கவிதாலயான்னு ஆரம்பித்து வந்து அவர் வந்து இந்த இன்னி வரைக்கும் அந்த தன்னுடைய குருநாதர் பேர்ல ஒரு அவார்டு இன்ஸ்டியூட் பண்ணி பண்றார். வரவே மாட்டான், அங்க எங்கேயாவது உட்காந்துருப்பான். அப்புறம் கூப்பிடணும், இந்த யாரு இப்போ அவார்டு கொடுக்குறது, அவரை கூப்பிடு அவரை கூப்பிடுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு வர சொல்லணும். இப்போ நல்லிசாவே கூப்பிட்டார், எங்க கிருஷ்ணன், கிருஷ்ணனை கூப்பிடுங்க கிருஷ்ணனை கூப்பிடுங்கிறாங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒரே ஒரு டியூப் லைட்டை கொடுத்துட்டு அது வெளிச்சமே தெரியாத அளவுக்கு பேர் எழுதுறவங்களாம் இருக்காங்க நம்ம ஊர்ல. பட் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணி அவ்வளோ சைலண்டாக இருக்கக்கூடிய கவிதாலயா கிருஷ்ணன் அவனுக்கு எல்லா கலைஞர்கள் சார்பிலையும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நாளைக்கு நாளன்னைக்கு இருக்குது. 6th அன்னைக்கு என் ட்ராமா இருக்குது, 7th drama இல்லையேன்னு யாரோ ஃபீல் பண்ணீங்க. ஞாயிற்றுக்கிழமை என்னப்பா ட்ராமா இல்லாத போச்சுன்னு கவலைப்படாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய ட்ராமா அங்கே இருக்குது, எம்ஜிஆர் ஜானகி காசில் வாங்க. ஆனால் இது மாதிரி நினச்சிட்டு வந்துடாதீங்க. அப்புறம் அந்த அவர் நம்ம ஆமாம் ஆமாம் டிக்கெட் கண்டிப்பாக உண்டு, வாங்கணும். ஏன்னா டிக்கெட் வாங்கிட்டு தான் வரணும். அப்புறம் இதே சமயத்தில் நேற்று டிக்கெட்டு இதில் செல்லுமானும் கேட்டுறக்கூடாது. இது மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் ட்ராமா நான் இது வரைக்கும் மகேந்திரன் என்னை விட ரொம்ப சீனியர். நான் என்னுடைய ட்ரூப் 1973 ஆரம்பித்தேன். இந்த வருஷம் நாங்கள் 50வது ஆண்டு விழா எங்களுடையது. இது வரைக்கும் 7000 நாடகங்கள் நாங்கள் போட்டிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட 4 நாடகம் 1000 நாடகங்கள் 1000 ஷோஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். மகாபாரதத்தில் மங்காத்தா, ஒன் மோர் எக்ஸார்சிஸ்ட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 7000வது நாடக விழா கூடிய விரைவில் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தலைமையில் இருக்கும். இது எதற்காக சொல்கிறேன்னா, ஒரு நாடகங்கிறது அதுக்கு ரெக்கக்னிஷன். தமிழ்நாட்டில் நான் நாடகத்துக்கு நான் போடுற நாடகம் நல்ல நாடகமாக இல்லையா அதெல்லாம் நான் பண்ணல. என்னால் முடிஞ்சது. என்னுடைய ஃபங்க்ஷனுக்கு அப்போது சிஎம் ஜெயலலிதா அவர்கள் வந்தபோது தமிழ்நாட்டில் ட்ராமா ஆர்டிஸ்ட் எந்த ஊருக்கு போனாலும் பஸ்ஸில் 50% கன்செஷன் கொடுக்கணும்னு கேட்டேன். அவங்க கொடுத்தாங்க. அது இன்னி வரைக்கும் தமிழ்நாட்டில் அனைத்து கலைஞர்களுக்கும் அது செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதே போல் இப்போ ரீசெண்டாக நம்ம மாண்புமிகு சிஎம் கிட்ட கேட்டிருந்தேன், கலைமாமணி பரிசு கொடுக்குறீங்க, அந்த அவார்டு கொடுக்குறீங்க, அது ஒரு நாள், ஒரே ஒரு நாள் கௌரவமாக இருக்குது. அதை தாண்டி அந்த கலைமாமணி பரிசு பெற்றவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க இலவச பஸ் பிரயாணத்துக்கு ஒரு இது கொடுக்கணும்னு கேட்டேன். அதுவே அவர்கள் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் துணைக்கு கூட ஒருத்தருக்கும் நீங்கள் அதை அலோவ் பண்ணணும்னு அதை இந்த தடவை நம்மளுடைய அசம்பிளியில் அதை சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு என்ன வேணும், எல்லாரும் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம நல்லா இருந்தால் போகிறோம்னு நினச்சா அது சரியாக இருக்காது. அது அந்த அந்த ஒரு விஷயம். இங்கே மேடையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்னோட வயதில் பெரியவர்கள். நான் உங்களுக்கு நீங்கள்லாம் ரொம்ப சின்ன. அவர்கள் எல்லாருக்குமே கடவுளுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம், கபாலீஸ்வரருடைய கற்பகாம்பாள் ஆசீர்வாதம் 100% அவர்களுக்கு இருக்கும். ஏன்னா சாதாரணமாக இது கிருஷ்ணா எய்த்த வீடு தானே அப்படின்னாரு. நல்லி இங்கே எய்த்ததா இருக்கனால வந்துட்டார் அப்படின்னாரு. ஆக்சுவலாக எய்த்தாவில் நடந்து வந்ததுனால வந்தார். இதுவே வண்டி கிண்டி எடுத்துன்னு வந்திருந்தாக்க சாயங்காலம் கூட வந்திருக்க முடியாது அவர். இந்த மெட்ரோ 4 மெட்ரோ போடுறாங்க மயிலாப்பூரில். அவருக்கு அவர் சின்ன ஷார்ட்கட்டில் வரணும்னா கூட அடையார் வரைக்கும் போயிட்டு வரணும்.
நான் கூட வண்டி எடுப்பேன், வண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் வந்து அப்படி இப்படி அப்புறம் வீட்டு வாசலில் நிறுத்திட்டு நடந்து வந்துடுவேன். அது கொஞ்சம் சீக்கிரம் இருக்கும். அந்த மாதிரி மகேந்திரா ட்ராமா ஆரம்பிக்கும் போது அது வேறு சைட்லேருந்து பார்த்துட்டே இருக்கா, ரொம்ப டென்ஷன் ஆகிடும். எனக்கு ஒரு பாலிசி உண்டு. நான் இன்றைக்கி மகேந்திரா ட்ராமா கூட சாரிப்பா கொஞ்சம் லேட் ஆகிடும், அதில் நீ இன்னும் கவலைப்படாது, நான் எவ்வளோ லேட்டாக ஆரம்பித்தாலும் நான் கரெக்டாக இதுக்கு முடிச்சிருவேன். எனக்கு ஒரு பாலிசி இருக்குது. நான் மகேந்திரா அப்படி கிடையாது, அது வேறு ஸ்டைல் அவர். அதனால் மகேந்திராவுடைய விருப்பத்துக்கு இணங்கியும் உங்களுடைய விருப்பத்துக்கு இணங்கியும் நான் என்னுடைய இந்த உரையை நன்றியை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். எது வருங்காலங்களில் இந்த மாதிரி விருது பெறப்போகிற அனைவருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விருது கிடைக்காதனால நம்ம நல்ல நடிகனா இல்லையாங்கிறதெல்லாம் கிடையாது. விருதுங்கிறது ஒரு டைம், அந்த டயத்தில் ரெக்கக்னைஸ் பண்ணும்போது கிடைக்கும். ஆஸ்கார் ஒரு வருஷம் வாங்குவாங்க, அடுத்த வருஷம் அவங்க வாங்காதனால அடுத்த வருஷம் அவங்க மோசமான ஆர்டிஸ்டாக போயிடுவாங்களான்னு கிடையாது. அது அந்தந்த இடத்துல ஒரு காலகட்டத்தில் தீர்மானிக்கப்படுகின்ற விஷயம். அதை யார் ஜட்ஜு யார் பார்க்குறாங்க, அதை வச்சு தானே அவார்டே தவிர வேற எங்கே சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால எப்போதுமே விருது வரவில்லை என்றால் நமக்கு திறமை இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல கலைஞர்கள் விடணும். எனக்கு இருக்கிற திறமையை அவங்களுக்கு இன்னும் ரெகக்னைஸ் பண்றதுக்கு நேரம் வரல அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும் நம்ம பாட்டுக்கு. அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். அதுதான் இதுதான் நான் சொல்லிக்க ஆசைப்படுற விஷயம். லைஃப் is beautiful, அதை சந்தோஷமா அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் if God be with us, who can be against us. கடவுள் நம்முடன் இருக்கும் வரை நமக்கு எதிரிகளே கிடையாது. இந்த நேரத்தில் இந்த அவார்டு வாங்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த என்னுடைய தயாரிப்பாளர்கள் எங்கள் அப்பா எஸ்வி வெங்கட்ராமன், என்னுடைய அம்மா அலமேலு வெங்கட்ராமன், அவர்களுக்கு இதை ஃபுல்லாக சமர்ப்பிக்கின்றேன். அதே போல் ஒரு கலைஞன், ஒரு நாங்கள் கல்யாணமாகி கிட்டத்தட்ட 30 வருஷம் எந்த ஃபெஸ்டிவலுக்குமே நான் வீட்டில் இருந்ததே கிடையாது. ஏதாவது ஒரு ஊரில் ட்ராமா போட்டிருப்பேன். பொங்கலா அவரு அவங்க இதில் சிவகாசியில் இருப்பார், கோயில்பட்டியில் இருப்பார், அப்படிதான். இப்போ தானே செல்ஃபோன் வந்திருக்கு. அப்போல்லாம் என் பொண்ணு பிறந்த போது நான் வந்து திருச்சியில் ட்ராமா போட்டுருக்கேன். 1980 ஜூன் 1 இன்டர்வல்ல ஓடி வரேன். 7:59 8 ஓடி வந்து ட்ரங்க் கால் புக் பண்ணி பேசுகிறேன். அப்போ தான் சொல்கிறாங்க உனக்கு பொண்ணு பிறந்திருக்கு 8 மணிக்கு அப்படின்னாங்க. அவ்வளோதான். அதுக்கு அடுத்த நாள் தான் நான் வந்து பார்த்தேன். அதனால எவ்வளோ சாக்ரிஃபைஸ், அந்த சாக்ரிஃபைஸுக்கு காரணமாக அதை ஒரு பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்ட என்னுடைய மனைவி உமா மகேஸ்வரி, பிரபல இசையமைப்பாளர் ஜி ராமநாதனுடைய பேத்தி, நல்ல சங்கீத குடும்பம். எனக்கு அது சம்பந்தம் இல்லை சங்கீதத்துக்கு, எனக்கு உமாவுக்கு எனக்கு நல்ல சம்பந்தம் இருக்கு. ஆனால் அதுக்கு பதிலாக என் பையன் பாடுவான், என் பொண்ணு பாடுவான், என் பேத்தி பாடுவா, பேரன் பாடுவான், எல்லாருமே பாடுவாங்க. பட் இது ஒரு லைஃப் அப்படி அப்படி எடுத்துகிட்டு போனால் தான் நமக்கு எல்லாமே நன்றாக இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் காரணம், இத்தனை நாடகம் போட்டிருக்கேன்னா நான் ஒன்றும் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் கிடையாது. என்னோட சேர்ந்து பணியாற்றிய அனைத்து நடிகர்களுக்கும் சீன் டெக்னீஷியன்ஸ்லேருந்து உள்பட சீன் எடுக்கிறவங்க, லைட்டு போடுறவங்க, ஆர்கெஸ்ட்ரா வாசிக்கிறவங்க, மேக்கப் போடுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த ஷீல்டில் பங்கு உண்டு. அதுக்காக ஆளுக்கு ஒரு ஃப்ரேம் கேட்டுறாதீங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்றேன். எதுக்காக சொல்கிறேன்னா, இது எல்லார் உழைப்பு, அதை வந்து அவர்கள் சார்பில் நான் பெற்றுக்கொண்டேன் என்பதுதான் இதில் உண்மையான ஒரு விஷயம். Unity is strength. அந்த யூனிட்டி இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு குழு சொன்னார் மகேந்திர சொல்லும்போது ஆச்சரியம், 53 வருஷமா காமெடியா என்னவன சொல்லலாம், வேற யாரும் கூப்பிடலன்னு. அவன் சுப்புனியே வேற ஒருத்தர் கூப்பிட்டு கோடி ரூபா கொடுத்தா கூட இல்லம்மா சாயங்காலம் டிராமா இருக்குமா சாரி அப்படின்ட்டு போறவன் தான் சுப்புனி. எனக்கு சுப்புனி ஒரு வருஷம் ஜூனியர்னு நினைக்கிறேன் ஸ்கூல்ல, அதுக்காக சொல்றேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. என்னை முத முதல்ல ஆல் இண்டியா ரேடியோல 10 வயசுல என் வாய்ஸை அறிமுகப்படுத்தினது கூத்தபிரான் அவர்கள், வேப்பம்பூ பச்சடிங்கிற டிராமால. அதுதான் டிராமா ஃபர்ஸ்ட் நான் நடிச்சது. அதுக்கப்புறம் தொடர் நாடகங்கள்லாம் கொடுத்தாங்க. எனக்கு சேல மேடையில முதல்ல பொட்டு வச்சு என்னை மேடைக்கு அறிமுகப்படுத்தினது வி கோபாலகிருஷ்ணன். அதன் பிறகு நானே ஆக்ட் பண்ண ஆரம்பித்தேன், வந்தேன். எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் பொறுத்துக்கிட்டீங்க, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ரசிகர்கள் சகிச்சுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதனால அந்த ஒரு காரணத்தினால மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை மறுநாள் சந்திப்போம். வேற ஒன்றும் இல்லை, மக்கள் சொல்ல கத்தி வச்சு நிற்கிறாங்க, கரண்டி வச்சிருந்தா பரவாயில்ல. நன்றி.